மரியாதைக்குரிய செயல் வீரர், சட்டமன்ற காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக அவர்கள் பொறுப்பேற்க முடியாத பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதிலளித்து பேட்டி கொடுத்த பின்பும் மீண்டும் மீண்டும் அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எங்களது தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய அறைகூவலின்படி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் குட்டி அண்ணாமலையை கண்டித்து இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தூத்துக்குடியிலே நமது சட்டமன்ற உறுப்பினர், தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய எழுச்சிமிகு தலைவர் அருமை சகோதரர் ஊர்வசி அமர்ராஜ் அவர்களுடைய நமது முதல்வர் அவர்கள் கலந்து கொள்கின்ற காணொலியிலே அவர்கள் பங்கேற்க வேண்டிய ஒரு சூழல். அண்ணாமலை அவர்கள், நீங்கள் பொய்யான குற்றச்சாட்டுகளை நீங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். எங்களது தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் நீதிமன்றத்திலே உங்கள் மீது வழக்கு தொடுவதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நீங்கள் தொடர்ந்து எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் தொண்டர்கள் பொறுத்துக் கொண்டு இருக்க மாட்டார்கள். உங்கள் நாக்கை துண்டாக்குவதற்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களை எச்சரிக்கை செய்ய விரும்புகின்றேன். மன்னிப்பு கேட்டு நீங்கள் நீதிமன்றத்திலே உங்களை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இப்பொழுது நமது கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையின்
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையின்
பொய் பிரச்சாரத்தை வன்மையாக
பொய் பிரச்சாரத்தில் வன்மையாக
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை
வன்மையாக எச்சரிக்கிறோம்.
வன்மையாக
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை மீது
செல்வ பெருந்தகை
வன்மையாக குற்றம் சாட்டும் செயலினை உடனடியாக
வன்மையாக குற்றம் சாட்டும் உடனடி
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அண்ணாமலை மன்னிப்பு கேள்.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
அண்ணாமலை மன்னிப்பு கேள்.
அண்ணாமலையே மன்னிப்பு கேள்.
ஆதாரமின்றி குற்றச்சாட்டும்
ஆதாரமின்றி குற்றம் சாட்டும்
ஆதாரமின்றி குற்றம் சாட்டும் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆதாரமின்றி குற்றம் சாட்டும் அண்ணாமலையை வன்மையாக
வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் தலைவர் ராகுல்,
எங்கள் தலைவர் ராகுல்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்க.
எங்கள் தலைவர் கார்கே காந்தி,
எங்கள் தலைவி சோனியா காந்தி.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை, வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
அண்ணாமலையை எச்சரிக்கிறோம், பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
அண்ணாமலையை எச்சரிக்கிறோம். பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே.
ஆட்டுக்குட்டி அளவே பொய் சொல்லாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணாமலையின் குற்றச்சாட்டுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அண்ணாமலை குற்றச்சாட்டு
தோழர்களே, அந்த ஒரு கோபத்தாலும் பொறாமையினாலும் பொய்களை அள்ளி வீசி எறியும் பாஜகவின் மாநில தலைவரை கண்டித்து இங்கே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு இத்தனை எம்பிக்களை மக்களிடையே ஜெயித்து, அதே போல் எம்எல்ஏக்களையும் ஜெயித்து, எங்களுடைய மாநில தலைவர் வந்து ஒரு மக்கள் மன்றத்தில் நின்று ஜெயித்து காங்கிரஸ் கட்சியின் அசம்பிளி லீடராகவும், அதே போல இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில தலைவராகவும் உயர்ந்திருக்கிறார். இந்த தகுதியில் ஒன்று கூட இல்லாத அண்ணாமலை அவர்கள் மக்கள் மன்றத்தில் எந்த இடத்திலும் ஜெயிக்க முடியாத, மக்கள் நிராகரித்த தலைவராக பாஜகவில் இருக்கும் அவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை எங்களுடைய தலைவர் மீது கூறி, பொய் புகார்களை கூறி அவருடைய வன்மத்தை கக்குகிறார். பொய், அதாவது அண்ணாமலையோட அரசியலே பார்த்தீங்கன்னா இந்த வார் ரூம் அரசியல் தான். உண்மையான களத்திலோ இல்லை தொண்டர்களுடனோ கிடையாது. வெறும் மீடியா வச்சுக்கிட்டு, ஐடி செல்லை வச்சுக்கிட்டு ஏதாவது பேட்டியை கொடுத்துக்கிட்டு ஒன்றுக்கு பின் இரண்டாக கூறிக்கிட்டு. இன்னும் அண்ணாமலையை பற்றி நீங்கள் கேட்கணும்னா அவர்களோட கூட்டணியில் இருந்த அதிமுக நண்பர்களை கேளுங்கள், அண்ணாமலையை பற்றி அவர்கள் விட்டு விட்டு வைப்பாங்க. இல்லை இன்னும் அண்ணாமலையை பற்றி தெரியணும்னா அவர் வந்து கர்நாடகாவில் பணிபுரிந்து கொண்டிருந்து திடீரென்று நின்று விட்டாரே, அதை ஏன் என்று நீங்கள் விசாரித்தால் இன்னும் தெரிந்துவிடும் எந்த காரணத்தால் அவர் அங்கிருந்து கழட்டி விட்டாங்க. அதனால இப்படிப்பட்ட அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து ஒரு அள்ளி வீசுவதை நாங்கள் கண்டிக்கிறோம். இதை இன்றோடு நிப்பாட்டி விடுங்கள். இனிமேலும் எங்கள் காங்கிரஸ் கட்சியை பற்றியோ எங்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர்களை பற்றியோ இந்த பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தரக்குறைவாக பேசியதை காங்கிரஸ் தொண்டர்களும் நாங்களும் என்றும் இனிமேல் பொறுமையாக இனிமேல் பார்க்க மாட்டோம் என்பதை இங்கே கூறிக்கொண்டு, நீங்கள் மற்றவங்களை கூறுவதற்கு முன்னாடி உங்கள் கட்சியையும் பாருங்க. அமித்ஷா மீது கேஸ் இல்லையா?
இன்று பிரதமராக இருக்கிறாரே மோடி, அவர் வந்து அமெரிக்கா வந்து உள்ளே விடலை. நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் அதெல்லாம் வந்து அவங்க கேஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் மற்றவர்கள் முன்னாடி நீங்கள் விரலை நீட்டுவதற்கு முன்னாடி உங்களுடைய கட்சியில் யார் யார் இருக்கிறார்கள், உங்களுடைய கட்சி தலைவர்களின் நிலைமை என்ன என்பதையும் நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து பின்பு மற்றவர்களை பற்றி பேச உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று கூறி
கண்டிக்கின்றோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். பொய் குற்றச்சாட்டுகளை கூறும் அண்ணா.